காட்டு மரங்களுக்கு நடுவே கிச்சிலி மரமாய் என் நேசர் இருக்கிறார்னு உணர்ந்த பாட்டு ரெண்டுல வரும். அப்போ பல நேரத்துல அந்த காட்டு மரங்களோடய பழகி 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 நம்மளும் ஒரு காட்டு மரத்துல இருந்து இன்னொரு காட்டு மரம், இன்னொரு காட்டு மரத்துல இருந்து இன்னொரு காட்டு மரத்துக்கு தான் போயிட்டே இருக்கிறோம். பல நேரங்களில் நம்ம அந்த காட்டு மரங்களை மாத்தி மாத்தி உட்கார்றோம். இதுக்கு அது பரவாயில்லையா இருக்கும், அதுக்கு இது பரவாயில்லையா இருக்கும், இதுக்கு அது பரவாயில்லையா இருக்கும்னு. எங்க பாஸ்டர் சொல்லுவாரு, எல்லாமே காட்டு மரம் தான். இல்ல பாக்குறதுக்கு அப்படிதான் தெரியும். இங்க இருந்து அங்கிருந்து போனா கொஞ்சம் பாக்குறதுக்கு நல்லா தான் தெரியும். ஆனா அது போனா அதுவும் ஒரு காட்டு மரமா இருக்கும். பல இடங்களில் இப்படி ரிஜெக்ட் ஆகி ரிஜெக்ட் ஆகி ஃபெட்டப் ஆகி கடைசியில எலியா சொல்றான், போதும் கர்த்தாவே சாகுறேன்னு விட்டுருங்க, இதுக்கு மேல வாழ்றதுக்கு வாய்ப்பே இல்லை, என் பிதாக்களை விட நல்லவன் நான் கிடையாது. அவங்க போயிட்டு சூரச்செடி கீழே படுத்துறான். அந்த அளவுக்கு ஆயிப்போச்சு. இப்படியே தள்ளப்பட்டு தள்ளப்பட்டு கடைசியில நமக்கு ஒரு கிச்சிலி மரம் கிடைச்சிச்சு, ஆப்பிள் ட்ரீ, நல்ல ஒரு மரம் கிடைச்சிச்சு. அதான் இயேசு கிறிஸ்து. காட்டு மரங்களுக்கு நடுவே கிச்சிலி மரமாய் என் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். நான் சொல்லுவேன், ஆல்டர் இயேசு கிறிஸ்துக்கு ஆல்டர்னேட் யாருமே கிடையாது, எப்பேற்பட்டவங்களும் கிடையாது, எந்த சூழ்நிலையும் கிடையாது. அது என்ன அந்த அந்த காலகட்டத்தில் பார்க்கறதுக்கு நம்ம கொஞ்சம் அப்படி தெரியும். அவங்க வந்து அன்பா பேசும்போது, கொஞ்சம் நமக்கு ஆதரவா பேசும்போது பரவாயில்ல, இந்த இது கொஞ்சம் நல்ல மரமா இருக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிட்ட போனதா தெரியும் அது வேற காட்டு மரம். அப்புறம் அதுகிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு வழி பார்த்து எஸ்கேப் ஆகி வெளியே வந்து பார்த்தா அதை விட இன்னொரு காட்டு மரம். ஆண்டவர் சொல்றாரு, எத்தனை காட்டு மரத்தை தான் சுத்துவே நீயும், எந்த காட்டு மரத்துல போனாதுன்றும் நீ ஆகாதுன்னு தள்ளப்பட்ட கல்லு தான், ரிஜெக்டட் தான். ஒரே ஒரு நாள் ஏதோ ஒரு சூழ்நிலை ஆண்டவர் நமக்கு ஒண்ணு கொடுக்குறாரு, வாழ்க்கை கொடுக்குறாரு, அமைஞ்சது, அதோட சோதனை பண்ணிட்டு ஓடிட்டே இருக்கணும். எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஏதோ ஒன்ற இடத்துல ஒரு பிரச்சனை இருக்கத்தான் செய்கிறது, போராட்டம் இருக்கத்தான் செய்யுது. அவைகளுக்கு நடுவில் தான் நாம் தேவனுடைய கற்களாய் மாறிக்கொண்டிருக்கிறோம், ஆலயமாய் மாறுறோம். கர்த்தர் அவருக்கு ஏத்த மாதிரி நம்மளை மாத்திட்டு இருக்கிறாரு. இங்க நம்ம என்ன நினைக்கிறோம், அவனை விட பிரச்சனை எனக்கு ஜாஸ்தி, அந்த குடும்பத்தை விட இங்கே எனக்கு பிரச்சனை ஜாஸ்தி, இருக்கிறதுக்கு பேசாம ஓடி போயிடலாம், ஏன் இருக்கணும், அதை செய்யணும் இதை செய்யணும். ஆண்டவர் சொல்றாரு, இவைகளுக்கு நடுவில் தான் நீ கட்டப்படவே முடியும்.